Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவரோட ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் பாபா என்று நமக்கு கொடுக்கும் ஒரு பிரமாதமான ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ துவண்டு போகும் சமயத்தில் நான் உன் முன் தோன்றுவேன், உனக்கு துணையாக இருப்பேன்கிறார். எவ்வளோ பெரிய வாக்குறுதி இல்லை, எவ்வளோ பெரிய சத்திய வாக்கு இல்லையா? பிரமாதமாக ஒரு சுப்ரீம் பவர்டேந்து இந்த வார்த்தை வருதுன்னா சாதாரண விஷயம் இல்லை. நம்ம எதற்குமே கலங்க வேண்டாம். பாபா என்ன சொல்கிறார்? நாம் துவண்டு போகும் நேரத்தில் பாபா நம் முன் தோன்றுவார், நமக்கு துணையாக இருப்பார். இந்த வாக்குறுதியை தான் கொடுக்கிறாரு. அந்த வாக்குறுதியை பெற்ற நான்கு சகோதரிகள் அவருடைய அற்புதங்களை இன்றைக்கி நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். அந்த சகோதரிகள் யாருன்னு கேட்டிங்கன்னா, பெங்களூரை சேர்ந்த சகோதரி சந்திரகலா அவர்கள். அமர்க்களப்படுத்தியிருக்கார் சகோதரிக்கு. சகோதரி மகனின் படிப்பிற்காக ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கணும்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணுறாங்க. நீங்கள் பெங்களூரில் இருக்கீங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்ததுக்கான அத்தாட்சிகள் கொடுத்தாலும் நீங்கள் இங்கே இல்லாதனால உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அதுதான் பிரமாதப்படுத்தியிருக்கார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்வோம். அடுத்து பெங்களூரை சேர்ந்த சகோதரி ஜெயஸ்ரீ அவர்கள் பையஸ்டேருந்தெல்லாம் பேமெண்ட் ரெண்டு மாதமாக ஸ்டாப் ஆகிடுச்சான், வரல. சகோதரியும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. கோபுரம் டிவியின் மூலமாக எனக்கு ஒரு தீர்வு கிடைத்ததுன்னா பாபாவுக்கு நன்றி, கோபுரம் டிவிக்கு நன்றின்னாங்க. என்ன தீர்வு கொடுத்தார், எப்படி அந்த பிரச்சனை சகோதரிக்கு சால்வாச்சு, அது எல்லாத்தையும் நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து கேரளாவை சேர்ந்த சகோதரி கோகிலா அலங்காரம், நம்மிடம் அன்புடன் பாசத்துடன் பேசிக்கொண்டிருக்கும் ஒரு சகோதரி. மகனுக்கு திடீர்னு உடல்நிலை கோளாறு, டெங்கு ஃபீவர். சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். பாபா வழிநடத்தி சென்ற பாதையில் சென்றேன், அற்புதமாக குணப்படுத்தி நான் கேட்டுக்கொண்ட நாளில் மகனை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சார் பாபா. பாருங்கள், அதுதான் பாபா. பாபா கிட்ட உட்காந்து பேசுங்கன்னு நான் சொல்கிறதே அதுக்கு தான். இப்படி மூன்று அற்புதங்களை பிரமாதமாக கொடுத்த பாபா சிங்கப்பூரை சேர்ந்த சகோதரி லாவண்யா அவர்களுக்கு அமர்க்களப்படுத்திட்டார். சகோதரியோட லட்சியமே என்னன்னு கேட்டிங்கன்னா, மகளை டாக்டராக்க வேண்டும்.
சின்ன வயசுலேருந்தே முடிவு பண்ணிட்டாங்க. மகளுக்கு குழந்தையாக இருக்கும்போதே அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இந்த குழந்தை டாக்டர் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் ஜோதிடர்கள்ட்ட கொண்டு போய் ஜாதகத்தை காட்டினா அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த மெடிக்கல் காலேஜ் பக்கம் கூட உங்கள் பொண்ணு போக முடியாதுன்ட்டாங்க. ஆனால் ஜோதிடர்களுக்கெல்லாம் ஜோதிடர் என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். இப்படி பிரமாதமாக நான்கு அற்புதங்களை கொடுத்து பாபா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை செய்தார். என்ன சொல்கிறார் பாபா? நீ தோண்டு போகும் நேரத்தில் நான் உன் முன் தோன்றி உனக்கு துணையாக இருப்பேன். இது நூறு சதவீதம் உண்மை. Gopuram Tv துவண்டு போன நேரத்தில் பாபா நம் முன் தோன்றி நம்ம கூடயே இருந்தார். நம்மை வழி நடத்தி எட்டு ஆண்டுகள் கொண்டு வந்துட்டார் பாபா. நாளை இருபத்தாறாம் தேதி ஒன்பதாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம் நம்ம Gopuram Tv. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த அற்புதமான தருணத்திற்காக சாய்நாதருக்கு ஒரு நன்றியையும், நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய நன்றியையும், நம்முடைய கோடிக்கணக்கான ரசிக பெருமக்களுக்கு நன்றியையும் சொல்வதில் Gopuram Tv பெருமை கொள்கிறது இல்லையா? இந்த அற்புதமான தருணத்திற்காக உங்கள் அத்துணை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதற்காக லைக் செய்ய வேண்டும் அதையும் நான் எல்லா எபிசோட்லையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் இந்த நிகழ்ச்சி எல்லோருக்கும் சென்று அடைவதற்கு அது வழிவகை செய்கிறது அந்த லைக்கு. அதற்காக எல்லாம் லைக் பண்ணலாமே. பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள். வாங்க இப்போ நம்ம அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் பெங்களூரை சேர்ந்த சகோதரி சந்திரகலா அவர்களுக்கு பாபா வந்து அமர்க்களப்படுத்தியிருக்கார். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரியின் மகன் ப்ளஸ் டூ படிச்சுக்கிட்டு இருக்கார். அவர் அடுத்த லெவலுக்கு போகணும் இல்லையா? ஜேஇஇ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுறாரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மஸ்ட் அப்படின்னு போட்டிருக்கு. சகோதரிக்கு என்ன பண்ணுறதே தெரியல. ஏன்னா இவங்கள்ட்ட இல்லை. இப்போ இவங்களுடைய எல்லா ஆதார் கார்டுலேருந்து ஓட்டர் ஐடியிலேருந்து எல்லாமே தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது. சகோதரி என்ன பண்ணாங்க, அங்கே ஒரு இ சேவை மையம் தெரியும், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, சார் என்னோடய டீட்டெயிலாம் அனுப்புகிறேன், நீங்கள் கொஞ்சம் எனக்கு அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கி தர முடியுமான்னு. அம்மா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும், நான் அப்ளை பண்ணி வாங்கி தரேம்மா அப்படின்ட்டாரு. அப்ளை பண்ணிட்டாங்க. விஓ இன்ஸ்பெக்ஷன் முடிஞ்சிருச்சு, ஆர்ஐ இன்ஸ்பெக்ஷன் முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் சர்டிஃபிகேட் வரல, தாசில்தார் டேபிளில் இருக்குங்கிறாங்க. இப்போ அந்த உயர் அதிகாரியிடமிருந்து சகோதரிக்கு ஒரு ஃபோன் வருது. அம்மா நீங்கள் தானா? நீங்கள் தான்? ஆமாங்க ஆமாங்க. இப்போ எங்கே இருக்கீங்க? நாங்கள் பெங்களூரில் இருக்கோங்க, ஆனால் எங்களுடைய ஓட்டர் ஐடியிலேருந்து எல்லாமே அங்கே தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அம்மா மன்னிச்சுக்குங்க, நீங்கள் வெளி மாநிலத்தில் இருக்கிறதுனால நான் உங்களுக்கு இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டார். சகோதரி ஒரு மாதிரி நொடிந்து போயிட்டாங்க. நேராக பாபாட்ட தான் உட்காந்தாங்க. பாபா என்ன பாபா அது, என்னுடைய மகனுடைய படிப்பிற்காக கேட்டேன், இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சே, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையே. நான் இப்போ இருந்து அந்த சர்டிஃபிகேட் என் கைக்கு வர வரைக்கும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருப்பேன், நீங்கள் அந்த அற்புதத்தை நிகழ்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த அரை மணி நேரத்தில் அதே அதிகாரியிடமிருந்து மீண்டும் ஃபோன். சகோதரி ஃபோன் எடுத்தாங்க. அம்மா, உங்கள் வீட்டு வாசலில் தான் நிற்கிறேன், திருத்தணியில். இங்கே வீட்டில் யார் இருக்காங்க? என் மாமியார் இருக்காங்க சார், எல்லா டாக்குமெண்ட்டும் காட்ட சொல்கிறேன் சார், என் மகனுடைய படிப்புக்காக தான் சார் நாங்கள் அப்ளை பண்ணுறோம் எல்லாம் சொல்கிறாங்க. அவர் எல்லா டாக்குமெண்ட்டும் வெரிஃபை பண்ணிவிட்டு சொன்ன விஷயம், அம்மா நீங்கள் வெளி மாநிலத்தில் இருக்கிறதுனால நான் இதை கொடுக்கறதுக்கு எனக்கு அதிகாரம் கிடையாது, மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டார். சகோதரி மீண்டும் பாபாவின் பாதங்களை பிடிச்சிட்டாங்க. என்ன பாபா அது ஒரு அப்படி ஒரு வெளிச்சம் தெரியுதுன்னு பார்த்தா இப்போ மீண்டும் அந்த அதிகாரி கொடுக்க மாட்டேன்னு ஃபோனை கட் பண்ணிட்டார். பாபா, நீங்கள் தான் அந்த அதிகாரியின் மனதில் புகுந்து அற்புதமான பதிலை எங்களுக்கு கொடுக்க வைக்க வேண்டும் சொல்லிட்டு சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க சகோதரி. அப்புறம் ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு சகோதரிக்கு ஒரு நினைவு வருகிறது. நேராக போயிட்டானே, நேராக போய் அந்த அதிகாரியை பார்த்து ஃபுல் விஷயத்தையும் சொல்லி அந்த சர்டிஃபிகேட்டை பெற்று வந்து விட்டால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட சொல்லிட்டு உதி எடுத்து நெத்தியில் வச்சுக்கிட்டு சகோதரி தமிழ்நாட்டுக்கு கிளம்பிட்டாங்க. பஸ் ஸ்டாப்புக்கு வந்தாச்சு. சகோதரி பஸ் ஸ்டாப்புக்கு வரும்போது இரவு ஒம்போதரை மணி இருக்கும். பஸ்ஸும் வந்துக்கிட்டு இருக்கு. இவங்க புக் பண்ண பஸ்லேருந்து ஃபோனும் வந்துருச்சு. அம்மா இந்த இடத்துக்கு வந்துட்டோம், அடுத்து உங்களை தான் பிக்கப்பு, நீங்கள் ரெடியாக இருங்க. ஆமாங்க, நாங்கள் இங்கே தான் நிற்கிறேன், என் கணவர் நிற்கிறாரு கூட, எல்லாமே சகோதரி சொல்லிட்டாங்க. இப்போ அந்த இ சேவை மையத்திலிருந்து சகோதரிக்கு ஃபோன் வருது. சகோதரி ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோன் எடுத்தால், அம்மா உங்களுடைய சர்டிஃபிகேட் ரெடி ஆகிடுச்சு, நீங்கள் டிக்கெட்லாம் கேன்சல் பண்ணுங்கள், நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, உங்கள் சர்டிஃபிகேட் வந்துருச்சு, நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம், நான் இப்போ அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு அந்த அதிகாரி சொன்னவுடன் சகோதரி கண்களில் கண்ணீர். அங்கிருந்தே பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன். நான் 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 பாபாவிடம் கேட்டது, நான் பாபாவிடம் கேட்கும்போது ஒரு ஐந்து மணி இருக்கும், இன்றைக்கி பத்து மணி, ஐந்து மணி நேரத்தில் பாபா வந்து துரிதமாக செயல்பட்டு என் மகனுக்கு அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி கொடுத்து கல்வி கண்ணை திறந்து வைத்தார் என் மகனுக்கு. இல்லையா? சகோதரி நம்பிக்கையாக செய்த செயலுக்கு பாபா கொடுத்த ஒரு மிகப்பெரிய பரிசு. சகோதரி என்ன பண்ணாங்க? அந்த அதிகாரி கொடுக்கலன்னு என்ன, எங்கள் பாபா இருக்கார், நான் இந்த மந்திரத்தை சொல்லுவேன் நடக்கும்னு சொன்னாங்க பாருங்க, அதற்கு கிடைத்த ஒரு மாபெரும் பரிசு. இப்படி சகோதரிக்கு ஒரு பிரமாதமான அற்புதத்தை நிகழ்த்திய பாபா இதே பெங்களூரை சேர்ந்த சகோதரி ஜெயஸ்ரீ அவர்களுக்கு என்ன அமர்க்களம் பண்ணியிருக்காரு பாருங்க. இதெல்லாம் பாபாவால் தான் முடியும். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டோம்னா, சகோதரி ஒரு கம்பெனி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இரண்டு மாதங்களாக பையர்ஸ்டேருந்து பேமெண்ட்டே வரல. எப்படி வாடகை கொடுக்கறது, எப்படி சம்பளம் கொடுக்கறது? சகோதரி ரொம்ப ரொம்ப வருத்தத்தின் உச்சத்துக்கே போயிட்டாங்க. பாபா தான், பாபாவின் பாதங்களை பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பாபா எங்களுக்கு வழிகாட்டுங்கள், நல் வழிகாட்டுங்கள், நிச்சயமாக வழிகாட்டுவார். பாபாவிடம் மனம் விட்டு பேசுங்கள். நான் தான் சொல்கிறேன், நான் பாபாவிடம் உட்கார்ந்து மனம் விட்டு பேசுங்கள். நம்ம அப்பாட்ட எப்படி பேசுவோம், நம்ம அம்மாட்ட எப்படி பேசுவோமோ அந்த மாதிரி பேசுங்க, பாபா நமக்கு வழிகாட்டுவார். சகோதரிக்கு எப்படி வழிகாட்டினார் பாருங்க.
ஆனால் அக்டோபர் மாதம் நான் உட்காந்து பாபாட்ட ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கேன், யூடியூப் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு நிகழ்ச்சி பாப்பா பாய் வருது. அது என்ன நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அற்புதங்கள் நிகழ்ச்சி. அதை நான் கேட்குறேன். அதில் ஒரு சகோதரி லோனுக்காக ஏழு விளக்கு பூஜை செய்தேன், ஸ்ரீ சாய் குபேர பூஜை செய்தேன், எனக்கு லோன் கிடைத்ததுன்னாங்க. எனக்கு உடனே ஒரு ஸ்பார்க் வந்தது. பாபா எதுக்கோ காட்டுறார், இந்த பூஜையை நம்ம செய்தால் என்ன அப்படின்னு யோசித்தேன். அன்றைக்கி சண்டே, அன்றைக்கி டைம் ஆயிடுச்சு. ஏன்னா நீங்கள் பன்னெண்டு மணிலேருந்து பன்னெண்டு முக்கால் தான் பண்ண சொல்லியிருக்கீங்க. அடுத்த நாள் மண்டே ஆரம்பித்தேன். மண்டே கரெக்டாக பன்னெண்டே காலுக்கு விளக்கு ஏற்றிட்டேன். விளக்கேற்றி பாபாவிடம் பிரார்த்தனை, பாபா என்னுடைய நிதி நிலையை சீராக்குங்கள். செவ்வாய்க்கிழமை மீண்டும் பன்னிரெண்டே காலுக்கு பூஜை பிரமாதமாக பண்ணிட்டேன். வியாழக்கிழமை காலையிலேருந்து பேமெண்ட் வந்துகிட்டே இருந்ததுண்ணா. கைமேல் பலன் அப்படின்னா அது பாபா தானே. அது நம்பிக்கையோடு செய்கின்ற பூஜைகளுக்கு பாபா அருளாசிகளை வழங்குவாருங்கிறதுக்கு இது பெரிய உதாரணம். நான் நாங்கள் உண்மை சத்தியம். பாபாவோட வழிபாட்டு ரகசியமே அதுதான். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நம்ம எந்த செயலை செய்தாலும் பாபா நமக்கு அருளாசிகளை வழங்குவார். அதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கேன், நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். பாபா நமக்கு அருளாசிகளை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். அவர் நமக்கு டெஸ்ட் வைக்கிறதுல வைக்கிறார் தெரியுங்களா? நம்பிக்கையில் மட்டும்தான் வைப்பார், வேறு எதுலையும் வைக்க மாட்டார். நீ நம்புறியான்னு தான் பார்ப்பார். பாபா செய்வார், எனக்கு செஞ்சு கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருந்தோம்னா நிச்சயமாக அனைத்தும் நடக்கும். பாருங்கள், அடுத்த அற்புதத்தில் அது நடந்தது. கேரளாவை சேர்ந்த சகோதரி கோகிலா அலங்காரம், நம்மிடம் அன்புடனும் பாசத்துடனும் பேசி கொண்டிருக்கும் ஒரு சகோதரி நமக்கு இந்த ஸ்ரீ சக்கரெல்லாம் வரைஞ்சி கொடுத்தாங்க. ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் நம்மளுக்கெல்லாம். அந்த சகோதரியின் மகனுக்கு திடீர்னு உடல்நிலையில் சிறு மாற்றம். குழந்தை வயிற்று வலிக்குதுங்கிறான், கை கால் அசதியாக இருக்குங்கிறான், கை வலிக்குதுங்கிறான், தலை வலிக்குதுங்கிறான், வரிசையாக சொல்லிகிட்டே இருந்தால் ஃபீவர் வந்துருச்சு. சரி, சகோதரி ஒரு சாதாரண ஜுரமாக இருக்குன்னு நினச்சாங்க. இல்லை, அந்த ஜுரம் அதிகமாகி பீக் போயிடுச்சு. இதுக்கு மேலேயே தாமதிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேர பாபாட்ட போய் உதி எடுத்து மகனின் நெற்றியில் வைத்து விட்டு நேர ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டாங்க சகோதரி. ஹாஸ்பிட்டலில் போனால் எமர்ஜென்சியில் சேர்க்கணுங்கிறாங்க. எமர்ஜென்சியில் சேர்த்தாச்சு. டெஸ்டெல்லாம் எடுத்தால் டெங்கு ஃபீவர். டெங்கு ஃபீவர் எவ்வளோ ஆபத்தானது நமக்கெல்லாம் தெரியும். இது குழந்தைங்களை தான் கரெக்டாக தாக்கும். அது என் மகளுக்கு கூட வந்தது. அதன் பிறகு இறைவன் கருணையால் அற்புதம் வெளில வந்துட்டாவ. இங்கே டெங்கு ஃபீவர் வந்தவுடனே சகோதரி கலங்கவே இல்லை. நேர பாபாட்ட போய் உட்காந்தாங்க. பாபா, நான் இதற்காக ஐந்து விளக்கு பூஜை செய்கிறேன், என் மகனை குணப்படுத்தி அற்புதமாக வீட்டிற்கு அழைத்து வாருங்கள். இப்போ வந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிப்பேன், நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ சகோதரிக்கு யூடியூப்பில் பாப்பா பாய் வந்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வேல்மாறல்.
இன்றைக்கி நம்மோட பேச எல்லா சகோதரியும் சொல்கிறீங்க, அண்ணா வேல்மாறல் பிரமாதமாக இருக்குன்னா நீங்கள் உங்கள் வாய்ஸில் வேல்மாறல் கொடுங்கண்ணான்னு சொல்கிறீங்க. நிச்சயமாக கொடுப்போம், நம்ம கூடிய விரைவில் அதை செய்வோம், நம்ம பிரமாதமாக செய்வோம். அந்த வேல்மாறல் வந்த உடனே சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். கார்த்திகேயன் உருவில் பாபா வருகிறார் சகோதரிட்ட பிரமாதமாக இல்லையா? சகோதரி தொடர்ந்து அந்த வேல்மாறல் கேட்டுட்டே இருக்காங்க. இப்போ புத்தகம் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு யோசிக்கிறாங்க. அமேசானில் வாங்குறாங்க. அவங்க உறவினர் ஒருவர் இரண்டு புத்தகங்களை அனுப்பி வைக்கிறார். இப்போ சகோதரிக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு, பாபா வேல்மாறல் நம்மளை படிக்க சொல்கிறார், பூஜை செய்ய சொல்கிறார். வீட்டில் இந்த கருங்காலி ஒரு வேல் வச்சுருக்கேன்னா இப்போ எனக்கு ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், அந்த வேலுக்கு நான் பூஜை செய்தேன்னா மகன் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டே வந்தார். ஒரு கட்டத்தில் பரிபூர்ணமாக ரெக்கவர் ஆகி வந்துட்டார். நான் ஒரு ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் போகும்போதும் வேல் உருவில் பாபா என்னுடன் வந்தார். சகோதரி சொல்கிறாங்க, நான் டாக்ஸி பிடிச்சி போவேன்னா டாக்ஸியில் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா வேல் இருக்கும். என்னடா டாக்ஸியில் இன்றைக்கி வேல் இல்லையேன்னு நான் ஒரு நாள் ஃபீல் பண்ணி அந்த டிரைவர்கிட்ட உங்கள் பேர் என்னன்னு கேட்பேன். அவர் சரவணன்னு சொல்லுவார், கந்தன்னு சொல்லுவார், முருகன்னு சொல்லுவார். இப்படி அத்தனையும் முருகனின் பெயர் தாங்கி தான் என் கூட வந்திருக்காங்க எல்லாருமே. மகன் அற்புதமாக குணமாயிட்டார். இப்போ டிஸ்சார்ஜ் ஆகணும், டாக்டர்ஸ் நாளைக்கு இன்றைக்கி அந்த மாதிரி ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சகோதரி நேர பாபாட்ட உட்காந்தாங்க. பாபா, ஷீரடி புரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். உங்கள் தரிசனம் பார்த்தால் அனைத்தும் சுபமாகும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நான் இன்றைக்கி இப்போ ஹாஸ்பிட்டல் போகிறேன், உங்களுடைய தரிசனம் எனக்கு வேண்டும். அது மட்டுமல்ல, கோகுலாஷ்டமி வருது, கோகுலாஷ்டமி அன்றைக்கி என் மகன் என் வீட்டிற்கு வர வேண்டும். இந்த இரண்டு ஆசீர்வாதங்களையும் எனக்கு கொடுக்க வேண்டும். சகோதரி சொல்லிட்டு டாக்ஸி பிடிச்சி ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்காங்க. சாப்பாடு எடுத்துக்கிட்டு ஒரு சிக்னலில் நிற்கிறாங்க. அற்புதமாக பாபா மாதிரி அந்த காவி ட்ரெஸ் போட்டுட்டு அந்த டர்பன் கட்டிக்கிட்டு ருத்ராட்ச மாலை போட்டுக்கிட்டு ஒருத்தர் கிராஸ் பண்ணி போகிறார். சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆனால் அந்த சாய்நாதன் தரிசனம்னு வரா மாதிரியே அற்புதமாக எனக்கு தரிசனம் கொடுத்துட்டாருன்னா எனக்கு இப்போ நம்பிக்கை வந்துருச்சு, கோகுலாஷ்டமி அன்றைக்கி என் மகன் என் வீட்டிற்கு வருவான். கரெக்டாக கோகுலாஷ்டமி வீட்டில் பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. பாதங்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க வீட்டில். நம்ம வீட்டில் போடுவோம் இல்லையா, வாசல்லேருந்து சாமி ரூம் வரைக்கும் போடுவோம் இல்லையா, அது போட்டுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக கார் வந்து நிற்கிது, மகன் டிஸ்சார்ஜ் ஆகி வரார். பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. பாபா வந்து நம்ம கேட்டால் அதை செய்து கொடுக்கின்ற ஒரு அற்புதமான மகான். சகோதரி என்ன கேட்டாங்க, மகனை குணப்படுத்தி எனக்கு கோகுலாஷ்டமி அன்னைக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துருங்க பாபா. அற்புதமாக நிறைவேற்றி கொடுத்தார் சகோதரிக்கு. அதே போல் வேல்மாறல் படிக்க சொல்லி பாபா பிரமாதமாக உணரச் செய்கிறார் இல்லையா. கார்த்திகேயனாக சகோதரிக்கு காட்சி கொடுத்து மகனை குணப்படுத்தி வீட்டுக்கு கூட்டு வந்துட்டார். அதை என்னைக்கு கூட்டு வந்தார்? கோகுலாஷ்டமி அன்னைக்கு இல்லையா. அதுக்கு ஒரு லிங்க் இருக்கு இல்லையா. ஏன்னா இன்றைக்கி முரளிதரன் ஆலயத்தில் தானே பாபா குலு இருக்கிறார். அப்போ அந்த நாள் பாபாவின் டே தானே, கோகுலாஷ்டமி பாபா டே. அன்னைக்கு அழகாக கூட்டு வந்து சகோதரிட்டு சேர்த்துட்டார். இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, பாபாவை நம்பினார்கள்.
என் பாபா எனக்கு செய்வார் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை விதைத்தார்கள். அதற்கு ஒரு மிகப்பெரிய அறுவடை கிடைத்தது. பாருங்கள், இந்த மூன்று அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா சிங்கப்பூரை சேர்ந்த சகோதரி லாவண்யா அவர்கள் அமர்க்களப்படுத்தியிருக்கார் பாபா. சகோதரியின் நம்பிக்கை கிடைத்த ஒரு மாபெரும் பரிசு. என்ன நடந்தது? நான் எனக்கு சொல்ல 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 அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இதெல்லாம் பாபாவால் தான் முடியும். அவர் தான் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும். சகோதரி சிங்கப்பூரில் இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அன்பு சகோதரி, நம்மிடம் அன்புடனும் பாசத்துடனும் பேசி கொண்டிருக்கோம் ஒரு சகோதரி. ஆனால் ஒரு பிரமாதமான அற்புதம், நான் அதை நான் ஷேர் பண்ணி ஆகணும். என் மகள் குட்டி பாப்பா இருக்கும்போது தான் முடிவு பண்ணிட்டேன், இவ டாக்டர் தான் அப்படின்ட்டு. நான் சொல்லிகிட்டே இருப்பேன், டாக்டர் டாக்டர் டாக்டர்னு சொல்லிட்டு இருப்பேன். கணவர் கூட சொல்லுவார், நீ அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்காது, அப்புறம் கிடைக்கலன்னா வருத்தமாக இருக்கும் பாரு. இல்லை, கிடைக்கும். எப்படி சகோதரிக்கு இப்படி ஒரு ஆணித்தனமான பேச்சு வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சத்யசாய் பாபா கனவில் வந்தார். சகோதரியின் கனவில் வந்து தெளிவாக சொல்லிட்டு போயிருக்கார், உன் மகள் டாக்டர் அப்படின்னார். இதே உறுதியை ஷீரடி சாய்பாபா எனக்கு கொடுத்தாருனா. ஸோ ரெண்டு மகான்கள் சொல்லியிருக்காங்க, அது நடக்காமல் போகுமா? நான் சத்தியமாக நம்புகிறேன் என் பொண்ணு டாக்டர். அப்புறம் உறவினர்கள்லாம் ஜோதிடர்கள் பார்க்கலான்னு சொன்னாங்க. ஒரு ஜோதிடர்கள் ரெண்டு ஜோதிடர்கள், நிறைய ஜோதிடர்கள் பார்த்தோம். எல்லாரும் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகர் மெடிக்கல் காலேஜ் வாசலுக்கே போக முடியாது, அப்புறம் தான் மெடிக்கல் காலேஜ் படித்து டாக்டர் ஆகிறது, இவங்க இன்ஜினியர் அந்த மாதிரி ஏதோ ஒன்று ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டாங்க. உறவினர்கள்லாம் சொன்னாங்க, பாரு ஜோசியர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு. அந்த ஜோதிடர்கள்லாம் என்ன வேணால் சொல்லட்டும், ஆனால் என்னிடம் சொன்னது ஜோதிடர்களுக்கெல்லாம் ஜோதிடர்கள் பிரமாதமாக சொல்லியிருக்காங்க, உன் மகள் டாக்டர்னு சொல்லியிருக்காங்க, அதை நடத்தி காட்டுவார்கள். சகோதரியின் நம்பிக்கை எவ்வளோ பெருசு பாருங்க. அந்த நம்பிக்கைக்கு பரிசு நிச்சயமாக கிடைக்கும். கிடைத்ததான்னு கேட்டால் அதுதான் அற்புதம். வாங்க பிரமாதமாக தரிசனம் பண்ணுவோம். சகோதரி பாபா கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, பாபா நீங்கள் சொல்லியிருக்கீங்க என் மகளை டாக்டர் ஆக்குவேன்னு, நீங்கள் டாக்டர் ஆக்கணும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த தருணம் வந்தாச்சு. பள்ளி படிப்பை முடித்து நீட் எழுதிட்டு டாக்டருக்கு படிக்கணும். பாபா தக்க தருணம் வந்தாச்சு, இப்போ நீங்கள் உங்கள் வாக்குலேருந்து மாறக்கூடாது, என் மகளை டாக்டர் ஆக்க வேண்டும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அன்று சின்ன பொண்ணு பிப்ரவரி மாதம் ஸ்கூல்லேருந்து வரா, அம்மா உங்களுக்கு ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கேன். எனக்கு என்னடா பரிசு கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள், பிரித்து பாருங்கண்ணா. பிரித்து பார்த்தா அப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், ஸ்டெதஸ்கோப். உனக்கு எப்படி கிடச்சிதுன்னு. ஸ்கூலில் நிறையா இருந்தது, எங்கள் மிஸ்ஸு ஒன்று எடுத்துக்கிறதுன்னு எடுத்துக்கோன்னாங்க, நான் எடுத்து வந்துட்டேம்மா, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல அதான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னாங்க. சகோதரி கண்ணீரோடு அந்த ஸ்டெதஸ்கோப்பை பார்க்குறாங்க.
நேராக பாபாட்ட போனாங்க. பாபா ரொம்ப நன்றி பாபா, ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டீங்க, அதற்காக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அடுத்த நாள் இந்த மனித மனம் தானே, அது சின்ன சந்தேகத்தை உண்டு பண்ணுது. பாபா தான் கொடுத்து விட்டாரா, இல்லை பொண்ணு எதேச்சியாக கொண்டு வந்தாளா? மீண்டும் பாபாட்ட போய் உட்காந்தாங்க. பாபா இந்த விஷயம் நீங்கள் தான் கொடுத்து விட்டீங்களா அப்படின்னா எனக்கு இன்றைக்கி வடை பாயசத்தோட சாப்பாடு போடுங்க. பாருங்கள் என்னெல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள், அவ்வளோ அன்பு பாபாட்ட அந்த அம்மாவுக்கு. ஆனால் நான் கேட்டதெல்லாம் கொடுத்துருக்காருண்ணா, அந்த நம்பிக்கையில் தான் நான் கேட்டேன். சரி, தமிழ்நாட்டில் இது சாத்தியம், வடை பாயசத்தோட சாப்பாடு. சிங்கப்பூரில் சாத்தியமா? கேட்டது யார்கிட்ட இல்லையா? அமர்க்களப்படுத்துகிறார். சகோதரி ஆலயத்துக்கு போகிறாங்க. அன்று ஆலயம் கோலாகலமாக இருக்குது. என்ன திடீர்னு ஆலயம் கோலாகலமாக இருக்குது, வியாழக்கிழமை தான் நல்லா இருக்கும், இன்றைக்கி புதன்கிழமை தானே அப்படின்னு சகோதரி யோசிச்சுட்டு இருக்கும்போதே அங்கே ஆலய நிர்வாகி வர்றார். வந்து அம்மா சுவாமியெல்லாம் பார்த்துட்டு இன்றைக்கி நம்ம கோயிலில் வடை பாயசத்தோட சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் போகிறீங்க அப்படின்னாரு. சகோதரி கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. ஏன்னா ஆலயத்துக்குள்ளே நுழையும் போதே கன்ஃபார்ம் பண்ணிட்டார் பாபா, இன்றைக்கி உனக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு இருக்குது, சாப்பிட்டு தான் போகிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் நேராக போய் உட்காந்து நான் பண்ண முதல் வேலை அதை ஃபோட்டோ தான் எடுத்தேன் அப்படின்னாங்க. பாருங்கள், ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க, வடை பாயசத்தோட சாப்பாடு. சகோதரி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, என் பொண்ணு டாக்டர். மகான் தெளிவாக சொல்லிட்டார், இதில் எனக்கு எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சகோதரி பள்ளி படிப்பை முடித்தார்கள். டாக்டருக்கு அப்ளை பண்ணும்போது கணவர் சொன்னார், இன்ஜினியரிங் அப்ளை பண்ணுவோம், ஒருவேளை அது கிடைக்காம போயிடுச்சுன்னா இது படிக்கட்டும் குழந்தை அப்படின்னாரு. பார்த்தா முதல்ல இன்ஜினியரிங் கவுன்சிலிங் வந்துருச்சு. மகளுக்கு சீட்டும் கிடைச்சாச்சு. மகள் இப்போ ஜாயின் பண்ண போகிறாங்க. சகோதரி கண்ணீரோடு பாபாட்ட போய் உட்காந்துட்டாங்க. பாபா, நான் அவளை டாக்டர் ஆக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இப்போ பாருங்கள் இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் உட்காந்து சீட்டும் கிடச்சிருச்சு, குழந்தை அது அதில் படிக்க ஆரம்பிச்சிட்டானா அப்புறம் இதுக்கு வரமாட்டா, ஆனால் எனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்குது, நீங்கள் அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு. அப்படிங்கும்போது சென்னையிலிருந்து அவங்க சகோதரி ஃபோன் பண்ணுறாங்க. குழந்தைக்கு நீ டாக்டர் டாக்டர்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நீட் கோச்சிங்லாம் நீ அனுப்பிச்சிருக்கியா? இல்லை, அதெல்லாம் நான் எதுவும் பண்ணவே இல்லை. நான் இப்போ ஒரு ஃபோன் நம்பர் அனுப்புகிறேன், அவங்க ஃப்ரீயாகவே கோச்சிங் கொடுக்குறாங்களாம். பாருங்கள், பாபா ஸ்டார்ட் பண்ணிட்டார். சகோதரி அந்த நபருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அந்த நபருடைய பேர் கோகுல். பாருங்கள் எப்படி வந்தார் பாருங்கள் பாபா உள்ள. அம்மா என்ன விஷயமா? இந்த மாதிரி நாங்கள் சிங்கப்பூரில் இருக்கோங்க, என் மகளுக்கு நீட் கோச்சிங் அற்புதமாக செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்சனல் கேர் எடுத்து என் மகளுக்கு நீட் கோச்சிங் கொடுத்தாங்கண்ணா. அந்த மாதிரி யாருமே செய்ய மாட்டாங்க, அவ்வளோ பிரமாதமாக பண்ணி கொடுத்தாங்க. அந்த சென்டரோட பேர் பார்த்து நான் கண்களில் கண்ணீரோடு பாபாவுக்கு நன்றி சொன்னேன். ஸ்ரீ சத்யசாய் கோச்சிங் சென்டர். பாருங்கள் எப்படி இரு மகான்களும் ஆசீர்வாதத்தை பொழிந்து கொண்டிருக்கிறார்கள் சகோதரியின் மகளுக்கு. அற்புதமாக நீட் எக்ஸாம் எழுதுனான்னா கவுன்சிலிங் போனால் ஒரு அற்புதமான காலேஜில் அவளுக்கு சீட்டும் கிடச்சாச்சுன்னா. இப்போ பாபாவும் சத்யசாய் பாபாவும் அப்படி ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை என் மகளுக்கு கொடுத்தார்கள். சகோதரி சொல்கிறாங்க. இந்த சகோதரிக்கு இதெல்லாம் எப்படி நடந்தது? சகோதரி நம்பிக்கை கிடைத்த பரிசு. எவ்வளோ நம்புனாங்கல்ல. ஜோதிடர்கள் என்ன சொன்னாங்க? அந்த காலேஜ் இருக்கிற சைடுக்கே போக முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் தானே டாக்டர் ஆகுதுன்னாங்க. ஆனால் ஜோதிடர்களுக்கெல்லாம் ஜோதிடர்கள் என்ன செய்தார்கள்? டாக்டர் காலேஜிலே கொண்டு உட்கார வச்சுட்டாங்க. இப்போ அந்த குழந்தை அற்புதமாக டாக்டர் படிச்சுட்டு வருவா. இதில் ஹைலைட் என்ன தெரியுங்களா? சகோதரி பாபா கிட்ட ஒரு மிகப்பெரிய அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, என் மகள் டாக்டரான பிறகு ஒரு ஒரு வியாழக்கிழமையும் அவள் சர்வீஸ் தான் செய்வாள். அன்று என்ன நடந்தாலும் அதற்கு பணம் வாங்க மாட்டாள். இதற்கு நான் கேரண்டி பாபா அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். என் மகள்கிட்டையும் சொல்லிட்டேன். என் மகளும் பாபாவிடம் சத்தியவாக்கு கொடுத்திருக்கிறாள். அதை நிச்சயமாக அவள் கடைபிடிப்பாள். பாருங்கள், எவ்வளோ பெரிய சர்வீஸ் இல்லை. டாக்டரான பிறகு அது என்ன ஆப்ரேஷன் பண்ணாலும் சரி, இல்லை ஏதோ ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் சரி, அதன் பணம் வாங்காமல் நாங்கள் செய்வோம். அப்படியே பணம் வாங்கினாலும் அதை பாபா சர்வீஸுக்கு தான் யூஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க பாபாட்ட. பாபா ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை அந்த குழந்தைக்கு கொடுத்துருக்கிறார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்பிக்கையோடு பாபாவை வணங்கினால் பாபா நமக்கு அற்புதங்களை நிகழ்த்துவார்ன்றதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் சகோதரி லாவண்யாவின் அற்புதம் அது. இன்றைக்கி நான்கு அற்புதங்கள் பார்த்தோம். பிரமாதமான நான்கு அற்புதங்கள், எல்லாமே சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள் இல்லையா? அந்த பெங்களூர் சகோதரிக்கு எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லை. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நான் கொடுக்க மாட்டேம்மா, நீங்கள் வெளி ஸ்டேட்டில் இருக்கீங்க, கொடுக்க முடியாது என்னால். ஆனால் பாபா கொடுக்க வைத்தார். அந்த குழந்தையின் படிப்புக்கு தானே பிரமாதப்படுத்தியிருக்கார். அடுத்த சகோதரி ஜெயஸ்ரீ பேமெண்ட்டே வரல. சகோதரிக்கு ஏழு விளக்கு பூஜையை காண்பித்து நீ செய், உனக்கு வரும். வந்தது, பிரமாதமாக வந்தது அமௌண்ட். அடுத்து கோகிலா சகோதரிக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லையா? மகனை குணப்படுத்தி கரெக்டாக கோகுலாஷ்டமிக்கு வீட்டுக்கு கூட்டு வந்தார் பாபா. அதுதான் பாபா. அடுத்து லாவண்யா சகோதரிக்கு அற்புத மழை தான். நான் மீண்டும் சொல்கிறேன், இவங்க ஒரு பாபாவின் செல்லப்பிள்ளை. இவங்க பிரமாதப்படுத்தியிருக்கார் சகோதரிக்கு. இப்படி பிரமாதமான நான்கு அற்புதங்களை கொடுத்து நமக்கு ஒரு அற்புதமான விஷயத்தை புரிய வைத்திருக்கிறார் பாபா. நீ துவண்டு போகும் நேரத்தில் நான் உன் முன் தோன்றி உனக்கு துணையாக இருப்பேன். பிரமாதமாக உறுதிப்படுத்துகிறார். நம்ம எதற்குமே கவலைப்பட வேண்டாம், பாபா நம்ம கூட தான் இருக்கார். அதற்கு என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கேன்? அவருடைய பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும், அவரை நம்ப வேண்டும். அதான் மெயின் விஷயமே. அதுதான் நம்பிக்கையும் பொறுமையும் ஒரு தாரக மந்திரம், பிரமாதமான மந்திரம். அதை ரெண்டையும் நம்ம நினைவில் வச்சுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், அடுத்த எபிசோடில் ஒரு சகோதரிக்கு அற்புத மழை.
கணவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்தில் மாட்டிக்கொண்டார் உடல்நிலை காரணமாக. சகோதரி தனி ஆளாக போராடி, அவங்க கூட யார் இருந்தாங்க? சாய்நாதர் கூடவே இருந்தார். அற்புதமாக மீட்டு கொண்டு வந்தார் கணவரை. அந்த அற்புதத்தை நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வ ரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இப்போ நான் சொல்ல போகிறேன், எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.